இப்போ எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம்னா பெரம்பலூர் மாவட்டம் நாவலூர் கிராமத்தில் இருக்கோம். இப்போ நம்ம indofil நிறுவனத்தின் சார்பாக வந்து நம்ம இங்கே இந்த கிராமத்தில் ஒரு ஷெட்யூல் டெமோ மாதிரி எடுத்துருந்தோம். ஷெட்யூல் டெமோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு ஐயா வந்து ஒரு ஏக்கர் பயிர் பண்ணிட்டு இருந்தார். அதில் ஒரு 50 சென்ட்டுக்கு நாம் indofil ஆரம்பத்துலேருந்து மருந்து கொடுத்தோம். 50 சென்ட்டுக்கு ஐயா வந்து வாங்கி பயன்படுத்திட்டு இருந்தார். இப்போ அதில் எப்படி இருக்குன்னு அதில் இப்போ ஒரு அறுவடை விழா மாதிரி நம்ம வச்சுருக்கோம். அதில் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
நம்ம பேருங்க ஐயா?
செல்வராஜ்.
செல்வராஜ். இப்போ நம்ம வந்து நீங்கள் ஒரு ஏக்கர் பயிர் பண்ணிட்டு இருந்தீங்க. நம்ம வந்து indofil வந்து கொடுத்துருந்தோம். நம்ம ஆரம்பத்துலேருந்து மருந்துகள் கொடுத்துருந்தோம்.
சரி
இப்போ கடைசியாக நம்ம அறுவடை பண்ணியிருந்தோம். நம்ம உங்கள் பிளாட்டில் வந்தது அங்கே எடுத்து வச்சிருக்கோம். நம்ம பயன்படுத்துகிற மருந்து எடுத்து இங்கே வச்சிருக்கோம்.
சரி
எப்படி இருக்குன்னு பார்ப்போம். என்னென்ன மருந்து நம்ம ஆரம்பத்துலேருந்து கொடுத்தது?
சரிங்க. நான் வந்து ஸ்ப்ரிண்டை வந்து மெயின் பண்ணேன்.
நீங்கள் ஆரம்பத்தில் நம்ம ஸ்ப்ரிண்ட்டு கொடுத்தது. ஓகே, அடுத்து
ஆக்சிகோல்டு வந்து களைக்கொல்லியை யூஸ் பண்ணேன்.
ஓகே. அடுத்து நம்ம மொதல் வந்து 20 நாளில் ஸ்ப்ரே பண்ணோம். என்னென்ன மருந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணியிருந்தது?
அவதாரம் ப்ளஸ்ஸு கேப்பர்.
சேப்பர்,
இது வந்து இதை வந்து முத மருந்து கொடுத்தேன்.
இண்டோலைசர் மொதல் மருந்து. அடுத்து நம்ம இது 20 25 நாள் ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பல்லு
ஒரு 35-40 நாளைக்குள்ள வந்து ப்ளஸ்ஸு
இருந்தாலும் அப்புறம் பேசி இருந்தா தானே பேசிட்டே இருந்தா தெரியும்.
ப்ளூமேஜ்,
ப்ளூ மேக்ஸும் கொடுத்தது.
அது கூட நம்ம இன்னொரு டானிக் ஒன்று வந்து கொடுத்துருந்தாங்க.
அவசரப்பட்டு போகாத,
இது
இந்த அந்த பைய
அவசரப்பட்டு போயிடாத.
ஃப்ரூட் எனர்ஜி அதை கொடுத்து இது பண்ணக்குள்ள
அருவா கடைக்கு வாங்கிட்டு போ.
அருவாலாம் இல்லைடா.
கொஞ்சம் தண்டு இதாகி காய் நல்ல ஒரு
அருவாவும் தான் இருக்கு.
இரு இரு பேச.
அரை காய்க்கு வந்துடுச்சு.
ஓ ஓகே ஓகே. அப்போ அதுக்கடுத்து நம்ம என்ன கொடுத்தீங்க கடைசி அப்புறம்?
அப்புறம் வந்து மேக்ஸிமெட்டும் இதுவும் வந்து நம்ம 60, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 60 நாள், 60 55 நாள் 60 நாளைக்குள்ள நம்ம அந்த ஃப்ரூட் எனர்ஜியும் அதே மேக்ஸிமெட்டும் கொடுக்கக்குள்ள உங்களுக்கு ஈல்டு
காய் தெரியுற மாதிரி இருப்பான் அந்த காய்.
ஓகே ஓகே.
நல்ல ஒரு இது என்ன இருக்குது, அதே இருக்குது.
இப்போ நம்ம இந்த மருந்தெல்லாம் பயன்படுத்தணும். இது வந்து இப்போ ஐயா சொன்ன மாதிரி நம்ம இந்த மருந்தெல்லாம் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்த்து வித்தியாசம் நம்மளே பார்க்கலாம். அது எப்படி இங்கே இருக்குது உங்களுக்கு வித்தியாசம்?
அது எல்லா காயும் எடுத்து காமிங்க.
நல்லா இருக்கு வெங்காயம் வந்து
நம்ம இது வந்து indofil வயலுக்கு இதில் உங்களுக்கு என்ன வித்தியாசம் இங்கே தெரியுது?
இல்லை, அதை கையில் எடுத்து சொல்லுங்க.
அதுக்கு நம்மளோட இதுக்கு என்ன வித்தியாசம் தெரியுது உங்களுக்கு?
வேருடைய வளர்ச்சியும் காயினுடைய தன்மையும் கலரும் வந்து நல்ல
அடுத்தது காயோட வெயிட்டு கலர் நல்லாவே இருக்குது உங்களுக்கு.
காயை கையில் எடுத்து செல்வராஜ், அப்படியே சிந்த அப்படிங்க. இல்லை, அந்த காய் எல்லாமே எடுக்கலாம், எல்லாம் நல்லா தான் இருக்குது.
அப்படியே எடுத்தா வந்துடும்.
இது வந்து நம்ம வயலில் எடுத்தது.
சரிங்க.
சரி, ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
சரி கட்டுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா பெரம்பலூர் மாவட்டம் மேலப்புலியூர் கிராமத்தில் இருக்கோம். இப்போ நம்ம இங்கே எதுக்கோசரம் இங்கே மீட்டிங், விவசாய மீட்டிங் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வெங்காயத்தில் indofil நிறுவனத்தின் சார்பாக ஷெட்யூல் டெமோ எடுத்திருக்கோம். அதாவது ஷெட்யூல் டெமோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்து ஐயா விவசாய ஐயா வந்து ஒரு ஏக்கர் அவர் பயிர் பண்ணுறாரு அப்படின்னா 50 சென்ட் நாம் ஆரம்பத்துலேருந்து மருந்து கொடுத்தா 50 சென்ட் அவர் எடுத்து அவர் பயிர் பண்ணார். அதில் ஆரம்பத்துலேருந்து கொடுத்த மருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ப்ரிண்ட் எடுத்தோடனே ஐயா விதையில கலந்து பயன்படுத்தினார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சிகோல்டு 3ஆவது நாள் களைக்குள்ளேயே அடிச்சார். அதுக்கப்புறம் உங்களுக்கு மொதல் மருந்தாக உங்களுக்கு நம்ம கம்பெனியோட அவத்தார், இண்டோலைசர் அண்டு சேப்பர் இந்த 3 மருந்து மொதல் ஸ்ப்ரே 20 நாளில் கொடுத்தாரு. 20-25 நாளைக்குள்ள ஒரு ஸ்ப்ரே கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 45 நாளில் நம்மளோட இந்த இம்ப்ரெஷன், ப்ளூமேஜ், அடுத்து ஃப்ரூட் எனர்ஜி, இந்த மூணு மருந்தையும் சேர்த்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே கொடுத்தாரு. இதுக்கப்புறம் இந்த மூணு மருந்தும் சேர்த்து கொடுத்துருந்தாரு, impression, Bloomage and fruit energy.
யாருக்குங்களா?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக புடுங்குறதுக்கு முன்னாடி ஒரு நம்மளோட மாக்சிமேட் அண்ட் ஃப்ரூட் எனர்ஜி இதை மட்டும் ஸ்ப்ரே பண்ணியிருந்தாரு. இதுக்கு நம்ம வித்தியாசம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், காய் உங்களுக்கு எந்த அளவுக்கு திரண்டு வந்திருக்கு, அதே இல்லாமல் உங்களுக்கு சைஸ் இருக்குது, கலர் இருக்குது, சைஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம ஆரம்பத்துலேருந்து கொடுத்த இண்டோஃபில் பிளாட்லேருந்து எடுத்த வெங்காயங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா அவரா வேறு மருந்து நம்ம பயன்படுத்தினாரு, ஃபார்மல் பிளாட் இது. இதில் உங்களுக்கு வித்தியாசம் ரெண்டுக்குமே நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பெரம்பலூர் மாவட்டம் மேலப்புலூர் கிராமத்தில் இருக்கோம். நம்ம இப்போ இங்கே எதுக்கோசரம் வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஐயாவோட வயலில் நம்ம இண்டோஃபில் நிறுவனத்தின் சார்பாக ஷெடியூல் டெமோ அதாவது எடுத்திருந்தோம். அதாவது எப்படின்னு பார்த்தீங்க, ஷெடியூல் டெமோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஏக்கருக்கு வந்து ஐயா ஒரு ஏக்கர் பயிர் பண்ணுறாரு வெங்காயம். அதனால் நம்ம ஒரு 50 சென்ட்டுக்கு நம்ம கம்பெனியோட இண்டோஃபில் நிறுவனத்தோட ஆரம்பத்திலிருந்து அறுவடை வரையுமான மருந்து கொடுத்துட்டோம். அடுத்து ஐயாவா அந்த ஒரு 50 சென்ட்டுக்கு அவரா மருந்துகள் வாங்கி பயன்படுத்திட்டு இருந்தார். இப்போ நம்ம ஐயாவோட அறுவடை பண்ணிட்டாரு. நம்ம நம்மளோட பிளாட்ல எவ்வளோ ஈல்டு வந்துச்சு, அவரோட பிளாட்ல எவ்வளோ ஈல்டு வந்துச்சு, அவரு எப்படி அவரோட மனநிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிற அனுபவத்தை கேட்கலான்ட்டு ஒருத்தரம் வந்திருக்கோம். ஐயா வணக்கம் ஐயா, நம்ம பேருங்க ஐயா?
வணக்கம். பேர் செல்லமுத்து.
செல்லமுத்து. நாம் ஆரம்பத்திலேயே வந்திருந்தோம். நீங்கள் கரை ஓட்டும் போதே நாங்கள் வந்து எல்லாம் பண்ணியிருந்தோம்.
ம்.
நாங்கள் என்னென்ன பண்ணியிருந்தோம் அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். நம்ம அந்த 50 சென்ட்டுக்கு நாங்கள் என்னென்ன மருந்துகள் கொடுத்துருந்தோம், எவ்வளோ அதுக்கு எப்படி இருக்குது, அந்த 50 சென்ட்டில் எவ்வளோ எப்படி இருக்குது பயிர், அடுத்து நீங்களாக பயன்படுத்துகிற 50 சென்ட்டில் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்து சொல்லுங்கள்.
அதான் நீங்கள் வந்து ஏதோ ஸ்ப்ரிண்ட்டு முதல்ல கொடுத்தீங்க, களைக்கொல்லி கொடுத்தீங்க.
ஓகேங்கய்யா. நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்ப்ரிண்ட் என்ன பயன்படுத்தணுங்க ஐயா? ஆரம்பத்தில்
அதான் வெங்காயத்தில் கலந்து வச்சோம்.
கலந்து வச்சோம். ஓகே. ஆ ஓகே. அடுத்ததுங்க
அப்புறம் வெங்காயத்தில் எல்லாம் வச்ச பிறகு ஒரு 2 நாள் 3 நாள் திரும்ப களைக்கொல்லி ஆசி கோல்டு அது அடிச்சுது.
ஆ ஓகேங்கய்யா. 3 நாளில் ஆக்சிடென்ட் அடிச்சிருக்கோம். அடுத்ததுங்க
அடுத்தது அவதாரு, இந்த சேப்பரு, இண்டோலிஜர், இது மூணும் அப்புறம் ஒரு 20 நாள் கழிச்சு அடிச்சுது.
ஆ ஆ ஆ ஒரு ஸ்ப்ரே கொடுத்தோம். ஆ ஓகேங்க. ஆ
புழு மிதிக்கு இம்ப்ரெஷனு ஃப்ரூட் எனர்ஜி இது 3 40 நாளில் அடிச்சுது.
ஆ ம் ஓகேங்க.
திரும்ப 50 நாளில் ஃப்ரூட் எனர்ஜி மேக்ஸ் இன்னொரு டைம் அடிச்சுது.
ஆ திரும்ப இன்னொரு டைம் ஃப்ரூட் கொடுத்தோம். ஓகே. இது நம்மளோட நாங்கள் இண்டோஃபில் மருந்துகள் இதெல்லாம் பயன்படுத்தினது இல்லாமல் தனியாக நீங்கள் ஒரு 50 சென்ட் நீங்களாவே ஆரம்பித்து வேறு வேறு மருந்துகள்லாம் ஓகே.
வேறு வேறு மருந்து வாங்கி அடிச்சது.
இப்போ அதுக்கு இதுக்கு வித்தியாசம் எங்கே உங்களுக்கு தெரியுங்க?
வித்தியாசம் தெரியுது வந்து இண்டோல் கம்பெனியில் வாங்கி அடிச்சதுல கொஞ்சம் காய் கலரும் காய் உருட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கு.
ஆ ஓகேங்க.
நான் தனியாக வாங்கி என்னுடைய இதுக்கு வாங்கி அடிச்சதில் கொஞ்சம் காய் உருட்டுறது கலரும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஆ கம்மியாக இருக்கு.
எடையும் கொஞ்சம் 8
ஓ, நாம் எடை இதில் வந்து ஒரு உங்களோட பிளாட்டில் இது ஒரு பேசணும், நான் உங்களோட இதில் எடுத்து பார்த்தேன். இதில் வந்து எங்கே நம்மளோட இண்டோஃபில் பிளாட்டில் எவ்வளோ எடை?
கிலோ இருந்தது, இதில் 6 கிலோ இருந்தது.
ஆ ஓகே ஓகேங்க. வித்தியாசம்லாம் ஓகே ஓகேங்க.
வித்தியாசமும் 2 கிலோ இருக்குது வெயிட்டையும்.
சரி, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.